பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி பேப்பரில் வந்த TNPSC group four தேர்வுக்கான மாதிரி வினாவிடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா புவியியல். ஃபஸ்ட் கொஸ்டின், மரபு சார்ந்த எரிசக்தி வளத்திற்கு ஒரு உதாரணம் நிலக்கரி ஆற்றல். இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் தென் பெருங்கடல். பொறுத்துக. சாம்பார் ஏரி ராஜஸ்தான், புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, சிலிக்கா ஏரி ஒடிசா, வேம்பநாடு ஏரி கேரளா. இதுக்கான answer three four one two. ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் அடர்த்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து மக்கள் பை சதுர கிலோமீட்டர். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் பெண் கல்வியறிவு வீதம் எழுபத்தி மூணு புள்ளி பதினாலு சதவீதம். சரியானவற்றை தெரிவு செய்க. உலக வனவிலங்கு நாள் மார்ச் மூணு. உலக வன தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. உலக தண்ணீர் தினம் மார்ச் இருபத்தி ரெண்டு. இதுக்கான ஆன்சர் ஒன் டூ த்ரீ மூன்றுமே சரிதான். இந்தியாவின் அலியாபட் எண்ணெய் வயல் அமைந்துள்ள இடம் காம்பத் வளைகுடா. இந்தியாவின் சராசரி மழைப்பொழிவு ஓர் ஆண்டில் நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். பொறுத்துக. திட்டங்கள் ஆறு. நாகார்ஜுன சாகர் கிருஷ்ணா, இந்திரா காந்தி கால்வாய் சட்லஜ், ஹிராகுட் திட்டம் மகாநதி, மேட்டூர் அணை Kaveri, Sardar Sarovar Narmada. Three four one two five. கூற்று: இந்தியாவிலே அதிக அளவு காற்றாலைகளை கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. காரணம்: கன்னியாகுமரியில் உள்ள முப்பந்தல் பெருங்குடி பகுதி உலகிலேயே ஒரே இடத்தில் அதிக காற்றாலைகளை கொண்ட இடம். ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம். இந்தியாவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் பழங்குடியினர் எவ்வளவு சதவீதம் உள்ளனர்? எட்டு புள்ளி ஆறு சதவீதம். சரியான இணைகளை தேர்வு செய்க. தொட்டபெட்டா ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு. தொட்டபெட்டாவோட உயரம் வந்து ரெண்டாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஏழு. டி ஆன்சர் தான் கரெக்டு. பிலாஸ்பூர் மண்டல ரயில்வேயின் தலைமையகம் தென்கிழக்கு மத்திய ரயில்வே. மசாகான் கப்பல் கட்டும் தளம் அமைந்துள்ள இடம் மும்பை.
இமாலயா மற்றும் துணை இமாலயா பிரதேசங்களில் காணப்படக்கூடிய இனம் எது? மங்கோலியர். ஆசியாவின் டெட்ராய்ட் என்று சென்னை ஏன் அழைக்கப்படுகிறது? மோட்டார் வாகன தொழிலால். வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் அடர்த்தியை அளவிட உபயோகிக்கும் கருவி டாப்சன் மீட்டர். குறைந்த செலவில் உருவாக்கப்படும் ஆற்றல் டேஸ் ஆகும். நீர்மின் ஆற்றல். இந்தியாவில் மேற்கு நோக்கி பாயும் ஆறுகளில் மிக நீளமான ஆறு எது? நர்மதை. மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளின் கழிமுகங்களில் காணப்படும் காடுகளின் வகை எது? சதுப்பு நில காடுகள். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் தமிழ்நாட்டின் முக்கிய நீர்ப்பாசன ஆதாரமாக இருந்தது திறந்தவெளி கிணற்று பாசனம். பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளன? ரயில் மண்டலம், தலைமையகம். இரண்டு மற்றும் மூன்று தான் தவறாக இணைச்சிருக்காங்க. மத்திய வடக்கு அலகாபாத், மத்திய கிழக்கு சாஜிப்பூர், இது ரெண்டும் தான் கரெக்டு. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டம் குறைவான பாலின விகிதம் கொண்டுள்ளது? தர்மபுரி. விழு, மூடிக்கொள், பிடித்துக்கொள் என்பது எதற்கான ஒத்திகை? நிலநடுக்கம். சரியான கூற்றை பொருத்துக. வரிசை ஒன்று, வரிசை இரண்டு. நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் அளக்கப்படுகிறது. மண்ணரிப்பு நீரோட்டம், காற்று வீசும் வேகம், நகரும் பனிக்கட்டிகள் இவற்றின் அதிவேகத்தால் மண் மேலடுக்கு அகற்றப்படுதல். வெள்ளம் நீரினால் பரவும் நோய் தொற்று. சுனாமி ஆழிப்பேரலை. துறைமுக அலை. Two three four one. பின்வருவனவற்றில் எது நதிகளின் காலநிலை தொடர்பான வெப்பமயமாதலின் விளைவு? மீன்கள் இடப்பெயர்வு முறை மாற்றங்கள். வடக்கு தெற்கு வரிசையில் ஆறுகள் கொடுக்கப்பட்டுள்ள ஒன்றை அடையாளம் காண்க. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி. மக்கள் தொகை செறிவு என்றால் என்ன? ஒரு சதுர கிலோமீட்டரில் வசிக்கும் மக்களின் எண்ணிக்கை. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் பிரதமர்.